வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கம் என்னும் பதிவினை மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினொன்று மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தஞ்சி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் அமாவாசை. இந்த அமாவாசை இந்த நன்னாளில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் பதினொன்று மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தஞ்சி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. மாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை. திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி இருபத்தி ஏழு நாழிகை நாற்பத்தி இரண்டு வினாடி மாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆஷாட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் பதினான்கு நாழிகை இருபத்தி ஓரு வினாடி காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்று அமாவாசையாச்சே, பிறந்த நாளை கொண்டாடலாமாங்கிற சந்தேகம் வேண்டாம். ஏன்னா ஜென்ம நட்சத்திரம் வர நாளில் எது இருந்தாலும் கொண்டாடித்தான் ஆக வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆனி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது அமாவாசை, போதாயன இஷ்டி, பிண்டபுத்ரு. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை.
நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருக்கும்.